என் செல்ல குழந்தையே, இன்றிரவு இந்த வாக்கு உன் கண்ணில் பட்டது என்றால் நீ பேரதிர்ஷ்டசாலி. ஏனென்றால் நாளைய விடியலில் உன்னுடைய ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட ஒருவர் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தப் போகின்றார். ரகசியங்களை தெரிந்து வைத்திருப்பவர் என்றால் ஏற்படுத்தக்கூடியது நல்ல திருப்பமா கெட்ட திருப்பமா என்று நிச்சயமாக நாம் யோசிக்கத்தான் வேண்டுமல்லவா? அதனால் இதை தெரிந்து கொண்டது யார், இவர் என்ன செய்ய போகிறார் என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் நடக்கக்கூடிய விஷயத்தை இன்றிரவே உனக்கு நான் என்னவென்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக நான் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துவதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளும் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் உனக்கு இந்த அம்மாவால் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ தெரிந்து கொண்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே இன்னொருவரிடத்தில் சொல்லிவிட்ட பிறகு அது ரகசியம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை ஒருவரிடத்தில் சொல்லிவிட்டோமானால் அதன் பிறகு அதை ரகசியம் அவர்கள் காப்பார்கள் என்று உன்னால் உறுதியாக சொல்லிவிட முடியுமா? என் குழந்தையே, யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எப்பேற்பட்டவர்களாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உனக்கு மிகவும் நம்பகமான ஒருவராகவே இருந்தாலுமே அவர் தனக்கு நம்பகமாக இருக்கின்ற ஒருவரிடத்தில் இந்த விஷயத்தை நிச்சயமாக சொல்லிவிடுவார் என்பதுதான் உண்மை. ஆனால் இத்தனையையும் தாண்டி இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் உன்னுடைய ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட ஒரு பெண்ணாவாள். இவள் இந்த விஷயத்தை யாரிடத்திலும் இதுவரையிலும் பகிர்ந்து கொள்ளவில்லை. யாரிடத்திலும் இந்த விஷயத்தை ஒரு பொழுதும் இவள் சொல்லிவிடவில்லை. உன் வாழ்க்கையில் நீ நடந்ததையெல்லாம் சொன்ன பொழுது அதையெல்லாம் உனக்காக மனதில் போட்டு புதைத்து கொண்டவள். எங்கே இதை வெளியில் சொன்னால் உனக்கு கஷ்டங்கள் வருமோ என்று சொல்லி யாருக்கும் இந்த விஷயம் தெரிந்துவிடக்கூடாது என்று மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருப்பவள்தான் இந்த பெண். அப்பேற்பட்ட பெண் உன் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறாள், ஏது செய்ய போகிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நீ உணர வேண்டும். நாளைய விடியலில் இந்த பெண் உனக்கு என்ன திருப்பத்தை தரப்போகிறாள் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ உணரத்தான் வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ நன்மைகளை கொடுக்கின்றது. அதே நேரத்தில் எத்தனை எத்தனையோ கஷ்டங்களையும் அது கொடுக்கிறதல்லவா? இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ என்ன பெற நினைத்தாலும் எதை அடைய முயற்சி செய்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எப்பொழுதுமே நீ முழு மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. நான் இருந்து உனக்கு கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் என்னவென்று சரியாக உணர முடியும். அந்த அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலமும் நீ அனுபவித்த வேதனைகளும் உனக்கு நிச்சயமாக முடிவுக்கு வர வேண்டும். உன்னை சுற்றி வந்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிற இந்த நேரம் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நான் உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். உன்னுடைய ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட ஒருவரால் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு வேதனையை கொடுத்திட்டாலும் இதிலிருந்து நமக்கு பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் நடக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன், ஏது தருகிறேன் என்பதனை உணர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துவதை என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இதையெல்லாம் தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை உன்னை சுற்றி சுற்றி பலவிதமான சோதனைகளையும் துன்பங்களையும் உனக்கு நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, இத்தனை காலமும் உனக்கு என்ன நடந்தது என்று நீ புரியாமல் இருக்கும் பொழுதெல்லாம் சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கைகள் எல்லாம் சிலரால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் பார்க்க போனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உன் ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட ஒருவர் இத்தனை காலமும் உன்னை சுற்றி வந்து உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றார்கள்? உன் வாழ்க்கையின் ரகசியத்தை தெரிந்த இவர் எதனால் உனக்கு இத்தனை நன்மைகளை செய்ய வருகிறார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, உனக்கு சொன்னால் நம்ப முடியுமா? உன்னை சுற்றி இருக்கின்ற எந்த மனிதர்களிடத்திலும் நீ என்ன சொன்னாலும் அதை அவர்கள் ஒரு பொழுதும் ரகசியமாக காத்து வைப்பது கிடையாது. அதே நேரம் நீ தெய்வத்திடம் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது தெய்வம் மட்டுமே அதை தன்னுள் ரகசியமாக வைத்திருப்பார்கள். தெய்வம் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தனக்குள் ரகசியம் காத்து தன் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் வரக்கூடாது என்று நினைப்பார்கள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருந்து கொடுக்கின்ற விஷயங்களை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உன்னால் சரியாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அப்படியானால் உன்னுடைய ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்டவள் உன் தாயானவள் நான் அல்லவா? உன்னுடைய ரகசியங்களை எல்லாம் முழுமையாக உணர்ந்து கொண்டவள் உன் வராகி நான் அல்லவா? நீ என்னிடத்தில் தானே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களை பற்றியும் என்னவென்று நீ சொல்லி இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அம்மா அதனை என்னவென்று கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவேனா? என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்திட்ட சந்தோஷங்கள், சில நேரங்களில் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே நான் இருந்து உனக்கு சரி செய்து கொடுத்திருக்கின்றேன். என்னை அன்றி வேறு யாரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு துன்பங்களையும் கொடுத்து விடுவதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
என்ன நடந்தது என்று நீ நினைத்து வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு, அம்மா உனக்காக பல நல்ல விஷயங்களை நாளைய தினம் இந்த மாதத்தினுடைய கடைசி நாள் அல்லவா, அதாவது ஆங்கில மாதம் மார்ச் மாதத்தினுடைய கடைசி நாளும் அதே நேரத்தில் உனக்கு வாரத்தினுடைய தொடக்க நாளாகவும் கிடைத்திருக்கின்ற இந்த தருணத்தில் நான் இருந்து உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க உன் இல்லம் தேடி வருகின்றேன். யாரையும் நீ எதிர்பார்க்க வேண்டாம். யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ என்னவென்று கேட்கவும் வேண்டாம். நான் தருவதை நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டாலே போதும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக உணர்ந்து கொண்டாலே போதும். அது உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே நினைத்து என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து இனி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல நன்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எதற்காகவும் என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. நான் வருகிறேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நல்லபடி நடத்தி கொடுக்க நான் வருகிறேன். உன் வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளையும் உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்க. இதுவரையிலும் இந்த வாழ்க்கையில் நீ பெற்ற ஒவ்வொரு வெற்றியையும் நான் மீண்டும் உனக்கு உறுதிப்படுத்துகிறேன். இது உனக்கானதுதான் என்று. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் எண்ணி கலங்கிடாமல் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் அதுவே போதும். எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு என்றும் என்றென்றும் உறுதியானது. எல்லையற்ற சந்தோஷம் இந்த தாயானவள் என்னால் உனக்கு நிச்சயமாக கொடுக்கப்படும். அதனால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற ரகசியங்களை நீ யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாமல் உன் தாயானவள் என்னிடத்தில் மட்டும் நீ பகிர்ந்து கொள். உன் தாயானவள் என்னிடத்தில் மட்டும் எந்த விஷயத்தையும் நீ உறுதியாக சொல். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நடப்பதை உன்னால் என்னவென்று உணர முடியும்.
அம்மாவினுடைய அன்பு ஒவ்வொரு விடியலையும் உனக்கு நல்ல விடியலாக மாற்றி கொடுக்கும் அல்லவா? அதுபோல இந்த விடியலும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னால் வாழ்ந்து காட்ட முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கின்ற மாற்றத்தை என்றும் என்றென்றும் உணர்ந்து கொண்டு இனி வருகின்ற சூழ்நிலைகளை சரியாக நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கிருந்த அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலகுவதை உன்னால் என்னவென்று உணர முடியும். உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்களையும் நிச்சயமாக தூக்கி எறிந்துவிட்டு உன்னால் அடுத்த நிலையை அடைய முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதை விட அம்மா எத்தனை முறை உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு அத்தனை நன்மைகளையும் உன் கைகளில் நிறைவாக கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டி யார் உன்னை தேடி வருகிறார்களோ இல்லையோ, எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று சொல்லி உன் தாயானவள் நான் உன்னை தேடி வருகிறேன் அல்லவா, இது போதுமே. வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டாம். வேறு எந்த விஷயத்தை நினைத்தும் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். உனக்காக என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன்னை வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்துச் சென்றுவிடும். இனி எதற்கும் நீ கலங்காமல் முன்னேறிக் கொண்டிருப்பாய். எந்த நிலையிலும் சட்டென்று உடைந்து விடாமல் நீ வாழ்க்கையின் அடுத்தது என்னவென்று சிந்திக்க தொடங்கி விடுவாய். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். எல்லா நேரத்திலும் உனக்கு வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கட்டும். நல்லது நடக்க வேண்டி நான் உன்னோடு வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். அத்தனை மாற்றங்களும் உனக்கு நிச்சயமாக தாயின் அன்போடு உன்னை வேறு இடத்தை நோக்கி அழைத்துச் சென்றுவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.